ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 277. நமக்கு இன்றைக்கி டோட்டலாக ஃபெயிலர் தான். டி போர்டு மட்டும் 7 வந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்கு போஸ்ட்டு தரேன் சொன்னேன், போஸ்ட்டு கொடுத்தேன். அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 5 நம்பர் இருக்குது, 5 நம்பரையும் ஃபாலோ பண்ணுங்க சொன்னேன். அதில் பிசி மட்டும்தான் 77 வந்துச்சு. டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த 5 நம்பரு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வரும். Mr. Thozha our channel. 6/1/24 KR Karunya 635. Single board A board 7 9, B board 1 8, C board 1 7, all board 1 7, 500 set. 1 7 கண்டிப்பாக வரும். என்னோட கணக்கில் வருது, உங்கள் கணக்கில் வரதா பாருங்கள். 2 digit AB 71 78 91 98, BC 11 17 81 87, AC 71 77 91 97. 4 digit D board 5 8. 4 digit வந்து LG சேனலில் பாருங்கள். காலையில் ஒரு 10 மணிக்கு கெஸ்ஸிங் தரேன். யூடியூப்பில் போய் LG channel Kerala lottery search பண்ணுங்கள். அதில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. ஏன்னா வீடியோ கொடுத்தோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். LG சேனலில் கண்டிப்பாக வெற்றி வரும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. LG channel உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக வெற்றி வரும்.
ABC 11 17 81 87. பாக்ஸ் நீங்கள் டைரெக்டாக ப்ளே பண்ணாலே ஃபுல் வின்னிங் இருக்குது. ஓகேவா? 11 17 81 87 ஃபுல் வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் வின்னிங் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு செகண்டோட எலெக்ஷனில் இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள்.